சுவாமியே சரணம் ஐயப்பா. அனைவருக்கும் வணக்கம் சொந்தங்களே. இன்று உங்கள் மனதுக்கே நேராக பேசும் ஒரு அருள் செய்தியை சபரிமலையின் நாதன் ஸ்ரீ ஐயப்பன் நமக்கு அருள்கிறார். இந்த செய்தி மனத்தில் பாரம் சுமப்பவர்களுக்கு, நம்பிக்கையை இழந்தவர்களுக்கு, வேண்டுதல் வைத்தும் பதிலுக்காக காத்திருப்பவர்களுக்கு ஐயப்பன் சொல்கிறார். என் குழந்தையே, உன் வார்த்தைகளை விட உன் மனதை நான் அறிவேன். உன் உதடுகள் சொல்லாத உன் உள்ளத்தின் வேண்டுதலும் என் செவிக்கு எட்டும். நீ யாரிடமும் சொல்லாமல் மனத்தில் வைத்திருக்கும் வலி உன் கண்ணீரின் அர்த்தம் அனைத்தையும் இந்த ஐயப்பன் அறிவார். நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே. நம்பிக்கையுடன் வேண்டுதல் வைத்தால் அது நிச்சயம் பலிக்கும். பலர் கேட்கிறார்கள், நான் தினமும் வேண்டுகிறேன், ஆனால் பதில் ஏன் வரவில்லை என்று. ஐயப்பன் என்ன சொல்கிறார் தெரியுமா? தாமதம் மறுப்பு அல்ல, அது உன் வாழ்க்கைக்கு சரியான நேரத்தை நான் தேர்ந்தெடுத்துக் கொண்டிருக்கிறேன் என்பதற்கான அறிகுறியே. உன் வேண்டுதல் உனக்கு தீங்கு தரக்கூடிய நேரத்தில் நடக்காமல் இருக்க நான் காத்திருக்கிறேன். உனக்கு நன்மை தரும் நேரத்தில் அதை உன் கைகளில் சேர்ப்பேன் என்று உன்னிடமிருந்து ஐயப்பன் எதிர்பார்ப்பது என்ன தெரியுமா? மூன்று விஷயங்களே. நம்பிக்கை, நான் பார்த்துக் கொள்கிறேன். பொறுமை, சரியான நேரம் வரும் வரை காத்திருக்க வேண்டும். நேர்மை, மனமும் செயலும் ஒன்றாக. மனம் சுத்தமாக இருந்தால் உன் வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும். யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உன் வழியில் அமைதியாக நடைபோடு. நான் உன் வழியில் கண்ணுக்கு தெரியாத காவலனாக காத்து கொண்டிருப்பேன். இன்றிரவு ஒரு நெய் தீபம் ஏற்றி சுவாமியே சரணம் ஐயப்பா என்று 21 முறை சொல்லுங்கள். பிறகு உங்கள் மனதில் இருக்கும் ஒரே ஒரு வேண்டுதலை மனதிற்குள் சொல்லிக் கொள்ளுங்கள். அது நடந்தவாறு கற்பனை செய்தும் கொள்ளுங்கள். மீதியை ஐயப்பனிடம் விட்டுவிடுங்கள். நீங்கள் மனதார நம்பியதால் உங்கள் வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும். நீங்கள் நினைக்காத வழியில் உங்களுக்கு பதில் வரும். இந்த செய்தி உங்கள் மனதுக்கு நிம்மதி தந்திருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் தினமும் இப்படிப்பட்ட ஐயப்பன் அருள்வாக்குகள், முருகன் அருள்வாக்குகள் வேண்டும் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் செய்யுங்கள். சுவாமியே சரணம் ஐயப்பா. கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லிடுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.